Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பர் டேஸ்டான மட்டன் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மட்டன் குழம்பு செய்யறதுக்கு மட்டன் ரொம்ப கொஞ்சமாக இருந்தால் போதும், நமக்கு சும்மா ஒரு வாசத்துக்கு இருந்தால் போதும். நான் இன்றைக்கி வந்து 1/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துருக்கிறேன், 1/4 கிலோ அளவுக்கு பட்டர் பீன்ஸ் எடுத்துருக்கிறேன், அப்புறம் உருளைக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ. இதை வச்சு நம்ம வந்து சூப்பரான ஒரு குழம்பு செய்யலாம், மட்டன் குழம்பு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கூட, பரோட்டா கூட, சாப்பாட்டு கூட, இட்லி தோசை, இடியாப்பத்து கூட, எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மட்டனை வந்து கழுவி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த பட்டர் பீன்ஸை உரித்து எடுத்துட்டு உருளைக்கிழங்குலாம் கட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வந்துட்டு குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு மட்டன் வெந்துடும். குக்கரில் தான் செய்ய போகிறோம், அதனால் சீக்கிரமாக நமக்கு ரெடி ஆயிரும். இந்த பட்டர் பீன்ஸ் வந்து மட்டன் கூட போட்டு செய்கிற போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஆச்சி அந்த காலத்தில் வந்து எங்கள் ஆச்சியோட ரெசிபி இது. சூப்பராக செய்வாங்க. எப்போவுமே பட்டர் பீன்ஸ் வாங்கி வாங்கி வச்சுருப்பாங்க. கிடைக்கிற போதெல்லாம் வாங்கி செய்வாங்க மட்டன் கூட போட்டு. இப்போ இதெல்லாத்தையும் நம்ம வந்து உரித்து எடுத்துகிட்டு இந்த உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு இதையும் கட் பண்ணிக்கலாம், வெங்காயம் வெட்டிக்கலாம், இந்த தக்காளி எல்லாமே கட் பண்ணிவிட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காயெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணியாச்சு. குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா மட்டன் குழம்புங்கிறதுனால நமக்கு வந்து ஜாஸ்தி எண்ணெய் தேவையில்லை. இப்போ இந்த எண்ணெய் போதும். இப்போ இதில் வந்துட்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கட்டும், அது வரைக்கும் நம்ம அப்படி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அரைக்கலை, ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அவ்வளோதான். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மட்டனை போட்டு வதக்கிக்கலாம், அப்போ வந்து நல்லாயிருக்கும். இந்த இஞ்சி பூண்டுலேயே வந்து மட்டன் போட்டு வதக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் வாசமாக. இப்போ பாருங்கள், மட்டன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, 3 தக்காளி. திரும்பவும் இந்த தக்காளி கூட சேர்ந்து இந்த மட்டன் நல்லா வதங்கட்டும். தக்காளி எல்லாம் நமக்கு நல்லா கசிஞ்சி மசிஞ்சு போயிடும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
மூடி போட்டு மூட வேண்டாம், சும்மா மூடி தூக்கி மேலே வைக்கிறேன். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். பாருங்கள், நமக்கு வந்து தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் பட்டர் பீன்ஸும் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன், அதில் காரம் இருக்குது. அதனால் நான் வந்து கொஞ்சம் காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நிறச்சி போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு நமக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா மட்டன் வெந்துடும், உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடும். இன்னும் நம்ம வந்து உப்பு சேர்க்கலை. இப்போ குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடிட வேண்டியதான். இப்போ நான் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு குக்கரை மூடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டா எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. கொஞ்சம் மல்லி இலையை போட்டுட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு 3 4 5 விசில் விடலாம். மட்டன் தர 5 விசில் விட்டு அப்புறம் நம்ம இறக்கிட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழமும் கொஞ்சோண்டு தேங்காய் வேணால் தேங்காய் வந்து கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்லி இலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு, அவ்வளோதான். நமக்கு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்மளுடைய பட்டர் பீன்ஸ் போட்ட மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இடியாப்பத்து கூட இன்றைக்கி செய்ய போகிற ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுமாதிரி சாப்பாட்டு கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.